கல்லை வச்சு தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை. ஒரு பக்கம் கல் இறக்கிறது தமிழர்களுடைய உரிமை, அதை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் வந்து போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் கல்லுங்கிறது வந்து ஒரு போதைப் பொருள் தான், அதை வந்து இறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் காமெடி என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் பனை மரத்துக்காகவும் கல்லுக்காகவும் போர்க்கொடி தூக்கின கட்சிகள்லாம் கூட இப்போ அப்படியே பல்ட்டி அடித்து கல் இறக்கிறது தப்புங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கல்லை வைத்து இவ்வளோ அரசியல் தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் இந்த கல் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு எவ்வளோ முக்கியமான ஒன்றா இருந்திருக்கு. இந்த கல்லுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, ஏன் கல்லுங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு, திரும்ப அதை கொண்டு வர்றதுக்கு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு உணவு அரசியலில் நம்ம பருகி சுவைக்க போகிறது கல். வாங்க. இந்நேரம் பாதி பேர் கமெண்ட் செக்ஷனை வந்து பந்தாட ஆரம்பிச்சிருப்பீங்க. கல்லை பற்றி தான் ஏற்கனவே பேசிட்டீங்களே, திரும்ப ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. நாம் ஏற்கனவே உணவு அரசியலில் கல்லை பற்றி பார்க்கல, பனை மரத்தை பற்றி பார்த்தோம். பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் அது உணவு அரசியலில் வராமல் தனி பிளேலிஸ்ட்டாகவே வச்சுருந்துருக்கலாம். மரங்களின் வரலாறுன்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதில் பனை மரத்தை தூக்கி வச்சுருக்கலாம். இன்றைக்கி நம்ம முழுக்க முழுக்க கல்லை பற்றி மட்டுமே பார்க்க போகிறோம். கல் என்பது தமிழர்களுடைய வாழ்வியலில் கலந்த ஒரு உணவு. கல் என்பது உணவா அப்படிங்கிற கேள்விங்கிறது இப்போ பெரிய அளவுக்கு உருவாக்கப்படுது. கல் என்பது உணவாக தான் தமிழர்கள் கருதியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலம் கூட கல் என்பதை ஒரு உணவுப் பொருளாக தான் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு அறிக்கையே வெளியிட்டிருக்காங்க. இந்த கல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியலில் எந்த அளவுக்கு கலந்துருக்கு, எவ்வளவு தொன்மையான காலத்திலிருந்து கலந்துருக்கு அப்படின்னா, அது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே நம்மளோட ஐக்கியமான ஒன்றா தான் இருந்திருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பண்பாடை நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, அந்த பண்பாடில் மது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்படி தமிழர்கள் தங்களுக்கான ஒரு போதையாக எடுத்துக்கொண்ட ஒரு பொருள் தான் கல். கல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியலில் கலந்ததற்கான வரலாற்று ரீதியான சான்று அப்படிங்கிறது எந்த காலத்திலிருந்து நம்ம தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு நம்ம கொடுமணலுக்கு போகணும். கிமு 3ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாக நம்பப்படக்கூடிய கொடுமணல் அகழாய்வுகளில் நமக்கு பல பானை ஓடுகள்லாம் கிடச்சிது. அந்த பானை ஓடுகளில் பல தமிழ் எழுத்து பொறிப்புகள் நமக்கு கிடச்சிது. அப்படி ஒரு பானை ஓடில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் எழுத்து பொறிப்பை புரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணப்போ அதில் என்ன எழுதி இருந்ததுன்னா, அதோடைய தொடக்கத்தில் ஒருத்தருடைய பேருங்கிறது வருது, அது பாதியில் உடஞ்சி அழிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய சொற்களுடைய அர்த்தம் என்னென்னா, தன் பெண் நீர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. அதாவது குளிர்ச்சியான வெள்ளையான நீர் இருந்த ஒரு பானையாக அது இருந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இந்த குளிர்ச்சியான வெள்ளையான நீர் அப்படிங்கிறது கல்லை தான் குறிக்கக்கூடிய ஒன்றா இருந்திருக்கும், இது கல்லை வைத்திருந்த பானையாக இருந்திருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஸோ அங்கே இருந்து கல் எவ்வளவு தொன்மையானது அப்படிங்கிறத நம்ம சான்றோடவே புரிஞ்சுக்க முடியும். இதை தாண்டி நமக்கு இலக்கிய ரீதியான சான்றுகள் எக்கச்சக்கமாக இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. சங்க இலக்கியங்கள் கல்லை தீம்பிழி, பெண்ணை பிழி அப்படிங்கிற வார்த்தைகளில் வந்து குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கல் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு உணவாக சங்ககால தமிழர்கள் மத்தியில் இருந்திருக்கு அப்படிங்கிற குறிப்புகள் நமக்கு நிறைய அதிலிருந்து கிடைக்கிது. நமக்கு அதிகமாக பரிச்சயமான ஔவையார் புலவர் இருக்கார் இல்லையா, அவர் கல்லை பற்றுற குறிப்பை வந்து தரார். அதியமானை பற்றி புகழ்ந்து பாடும்போது சின்ன அளவுக்கு கொஞ்சமாக கல் கிடச்சிது அப்படின்னா அவன் எனக்கு தந்துடுவான், அதிகமான அளவுக்கு கல் கிடச்சிது அப்படின்னா நான் பாட பாட அதை ரசிச்சுக்கிட்டே அவனும் கல்லை வந்து சாப்பிட்டு மகிழ்வான், எனக்கும் அந்த கல்லை கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடலை வந்து கொடுத்துருக்காரு. இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, அந்த காலகட்டத்தில் கல் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு உணவாக இருந்திருக்கு. பெண்களும் அதிகமாக கல்லை வந்து குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அதில் புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அரசர் வந்து விருந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா முதல்ல கல்லை எடுத்து கொடுத்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து வழக்கமாகவே இருந்திருக்கு. ஊர் பொதுவில் இருக்கக்கூடிய கடை வீதிகள்லேயே இந்த மாதிரியான கள்ளுக்கடை அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த மாதிரியான கள்ளுக்கடையை வந்து பெண்களே நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு கல் விளையாட்டி இல்லைன்னா கல்நுடை ஆட்டியர் அப்படிங்கிற பேர் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி கல் வந்து சண்டைகளை தீர்த்து வச்ச மருந்தாகவும் இருந்திருக்கு. மருத நிலத்தில் இருந்த விவசாயிகள் வந்து நல்ல விளைச்சலை பார்த்து சந்தோஷமாகி கல்லை கொஞ்சம் அடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் இருந்த வந்து தூசிங்கிறது பக்கத்தில் இருந்த நெய்தல் நிலத்தில் உப்பளத்தில் இருந்த உப்பை வந்து மாசுபடுத்திடுது. அழுக்கான உப்பை எவன்டா வாங்குவான், எங்கள் உப்பெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டியாடான்னு சொல்லி நெய்தல் நிலத்துக்காரங்க மருத நிலத்துக்கு வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வாய்ப்பேச்சாக இருந்தது, அதுக்கப்புறம் கை கலப்பாக மாறிடுது. இதை பார்த்த வயசான மருத நிலத்து பெரியவங்க வந்திருந்த நெய்தல் நிலத்துக்காரங்க கிட்ட கல்லை கொடுத்து அட சாப்பிடுங்கப்பா பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு சாப்பிட்டு சமாதானப்படுத்தினாங்க. அப்படி குடிச்சு சமாதானமான ஊரை ஆட்சி செய்யக்கூடிய அரசன் இருக்க ஊரில் வந்திருக்க பாணின்னு அகநானூறில் ஒரு பாடலுங்கிறது இந்த சம்பவத்தை வந்து விவரிக்குது. அதே மாதிரி தமிழர்களுடைய தொன்மையான மருத்துவ முறையான சித்த மருத்துவத்தில் கல்லை பற்றின மெடிசனல் வேல்யூஸ் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கல்லுங்கிறது உடலுக்கு நல்லது, சிறுநீர் போக்குக்கு வந்து அது உதவும், அதே மாதிரி உடல் வலியை போக்கும், அதே மாதிரி நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய குணமும் கல்லுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள்ங்கிறது நமக்கு சித்த மருத்துவ குறிப்புகள்ல இருந்து கிடைக்குது. அதே மாதிரி கல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியலில் எவ்வளவு முக்கியமான ஒன்றா இருந்திருக்குன்னா அதுக்கு ஏகப்பட்ட பேர்களை வந்து அவங்க வச்சு அழைச்சிருக்காங்க. இக்கு, நனை, தேன், முருகு, தோப்பி, நுறவு, பிரசம், தனியல், சுரை, படு, வேரி, மட்டு, தேரல், சாறுன்னு ஏகப்பட்ட பேர்கள் கல்லுக்கு வந்து இருக்குது. இதில் பனைமரத்திலிருந்து எடுக்கப்பட்ட கல் மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை.
பனைமரத்திலிருந்து அதிகமாக கல் எடுத்து பருகக்கூடிய வழக்கம்ங்கிறது தமிழர்கள் மத்தியில் இருந்தாலும் அதை தாண்டி மற்ற விஷயங்கள்ல இருந்தும் கல் அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. ஒரு சில வகையான அரிசியிலிருந்து கூட கல் அப்படிங்கிறத தயாரித்தாங்க தமிழர்கள். தோப்பின்னு சொல்லப்பட்ட ஒரு அரிசி வகையிலிருந்து உருவாக்கப்பட்ட கல் அப்படிங்கிறது தான் தோப்பி கல் அப்படிங்கிற பேரில் இருக்குது. இதே மாதிரி தென்னை மரத்துலேருந்து கல் எடுத்திருக்காங்க, அத்தி மரத்துலேருந்து கல் எடுத்திருக்காங்க, சப்பாத்தி கல் செடி இருக்கு இல்லையா, அதிலிருந்து கூட கல் எடுத்து சாப்பிட்ருக்காங்க தமிழர்கள். இப்படி சாப்பிடக்கூடிய கல் வகைகளில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய கல் எதுனா பனை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய கல் தான். சரி, பனை மரத்துலேருந்து எப்படி கல் அப்படிங்கிறத எடுப்பாங்க, இந்த கல்லுங்கிறது என்ன முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கல் எடுக்கிறதுக்கு ஒரு சில டூல்ஸை வந்து பனை ஏறுபவர்கள் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த டூலில் முக்கியமானது 3 டூல். ஒன்று இடுக்கின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டூல். இதை மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க, இரும்புல இருந்து இது செஞ்சுருக்க மாட்டாங்க. அடுத்தது ஒரு சின்ன அருவாள். அதை பாலையை சீவுறதுக்கான ஒரு அரிவாளாக பயன்படுத்துவாங்க. அதை வேறு எதுக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. அது சீக்கிரமாக துருப்பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இரும்பையும் உருக்கையும் பயன்படுத்தி அதை வந்து தயாரிப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது பானை. இந்த பானை வந்து கல்லை வந்து தேக்கி வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்று. பனை மரத்தில் பாலை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இதை ஸ்பாங்க்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பனை மரத்துக்கு ரீப்ரொடக்ஷனுக்கு இது வந்து யூஸ் ஆகக்கூடிய ஒன்று. இந்த பாலையை என்ன பண்ணுவாங்கன்னா, பனை மரத்தில் ஏறி போய் இந்த பாலைக்கு கீழே இருக்கக்கூடிய பனை ஓலைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து வெட்டுவாங்க. அப்படி வெட்டும்போது அந்த பனை ஓலைகளை மட்டையோடு எடுக்க மாட்டாங்க. அந்த மட்டை ஒரு 3 இன்ச்சுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி தான் அதை சீவிடுவாங்க. ஏன் அப்படி சீவிடுறாங்கன்னா, இந்த பாலை வந்து பலம் இழந்து கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக, அதை தாங்கி பிடிக்கிறதுக்காக இதை வந்து செய்வாங்க. அந்த பாலையுடைய நுனிப்பகுதியை ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு அரிவாள், அந்த அரிவாளை வச்சு சீவி விட்டுருவாங்க. சீவி விட்டுட்டு நசுக்கிடுவாங்க. நசுக்குனதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே அந்த 3 இன்ச்சு பனைமரத்துடைய பட்டை வந்து இருக்கிற பகுதின்னு சொன்னேன் இல்லையா, அதோடு சேர்த்து ஒரு பானையை வந்து கட்டி விட்டுருவாங்க. இப்படி நசுக்கி விட்ட அந்த பகுதியிலிருந்து முன்னாடி சீவி விட்டதால் அதிலிருந்து சொட்டு சொட்டாக ஒரு சாறுங்கிறது விழும். இந்த சாறு தான் பதநீர். அப்படி அந்த பானையில் அந்த பதநீருங்கிறது சேருது இல்லையா, அந்த பானையில் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும்போது அதில் லாக்டிக் ஆசிடும் அசெட்டிக் ஆசிடும் அதில் உருவாகுது. அது எத்தில் ஆல்கஹாலாக அதுக்கப்புறம் மாறுது. அதுதான் ஒரு புளிப்பு சுவையையும் போதைத்தன்மையையும் அந்த நீருக்கு வந்து உருவாக்குது. அதுதான் கல் அப்படின்னு மாறுது. அப்படி சாப்பிடக்கூடிய அந்த கல்லில் 7% அளவுக்கான அளவுக்கு தான் ஆல்கஹால் கண்டென்ட் அப்படிங்கிறது இருக்குது. இது இன்னும் அதிக நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு யோசித்தாங்க அப்படின்னா அதை ஊற வைப்பாங்க. ஒரு 3-4 நாள் ஊற வச்சு சாப்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்ட கல் தான் தேள் கொடுக்கு மாதிரி சுர்ருன்னு இருந்துச்சு அப்படின்னு ஔவையார் வந்து தன்னுடைய பாடலில் வந்து சொல்கிறாங்க. அதுவே அது பதநீராகவே இருக்கணும், கல்லாக மாறிடக்கூடாது அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த பானையில் வந்து சுண்ணாம்பு அப்படிங்கிறத தடவிடுவாங்க. அப்போது அது பதநீராகவே இருக்கும். அதில் வந்து ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்காது. நம்ம இப்போ நிறைய இடத்துல வந்து நுங்கு விற்றுக்கிட்டே பதநீர் விற்பாங்க இல்லையா, அதெல்லாம் அப்படி கிடைக்கக்கூடிய பதநீர் தான். இப்படி தமிழர்களுடைய வாழ்வியலோட பல வருடங்களாக, பல நூற்றாண்டுகளாக கலந்த ஒன்றா இருக்கக்கூடிய கல்லுக்கு ஏன் தடை அப்படிங்கிறது வந்துச்சு? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற ஒரு சொற்றொடரை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் கல்லுக்கும் நடக்கும். கல் அப்படிங்கிறது அளவோடு இருக்கும்போது தான் அது உணவாகவும் இருக்கும், மருந்தாகவும் இருக்கும், போதை தரக்கூடிய வஸ்துவாகவும் இருக்கும். அதிகமாகும்போது அதுக்கு நாம் அடிமையாகிறது தான் நடக்கும். கல் அப்படிங்கிறது எவ்வளோ மோசமான ஒன்றா இருந்திருக்கு அப்படிங்கிறத எளிய மக்களுடைய வாழ்வியல்ல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பாடலாக பாடக்கூடிய ஒரு வழக்கங்கிறது தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்று தான். அப்படி கல்லுக்கு அடிமையாகி எப்படிலாம் கெட்ட அழிஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி மீனவர்கள் கடலில் வந்து பாடக்கூடிய பாடல் அம்பா பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அம்பா பாடலில் ஒருத்தன் கல்லுக்கு அடிமையாகி எப்படி மீன்பிடிக்கு தேவையான தன்னுடைய கருவிகளையெல்லாம் ஒன்று ஒன்றா விற்று விற்று அழிஞ்சான் அப்படிங்கிறது அந்த பாடலில் இடம்பெறுது. இப்படி கல் அப்படிங்கிறது ஒருவனுடைய வாழ்க்கையையும் குடும்பத்தையும் அழிக்கும் அப்படிங்கிறது இந்த நாட்டுப்புற பாடல்கள்லேருந்தே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் திருவள்ளுவர் கூட கல் உண்ணாமை அப்படின்னு ஒரு தனி அதிகாரத்தையே எழுதியிருக்காரு. பஞ்சமா பாவங்களில் பெரிய பாவம் அப்படிங்கிறதே மது அருந்துறது தான், கல் குடிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி தான் பௌத்தம், ஜெயினிசம் மாதிரியான மதங்கள் வந்து தங்களுடைய போதனைகளை வந்து முன்வைக்குது. அதனால தான் கல்லுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது 20ஆம் நூற்றாண்டில் தொடங்க ஆரம்பிக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே கல்லுக்கு ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்திலேயே ஒரு சில காலங்களில் தடை அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஏன் அவங்க அதுக்கு தடை விதிச்சாங்க அப்படின்னா, அவங்க கொண்டு வந்த மதுபானங்களை விற்பனை செய்கிறதுக்கு கல்லுங்கிறது தடையாக இருக்குது அப்படிங்கிறதுனால கல்லை வந்து விற்கக்கூடாது அப்படின்னு தடைங்கிறத விதிச்சாங்க. அவங்க ஊர் மதுபானங்களை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கல் வந்து அவங்களுக்கு நல்லா காசு கொளிக்கக்கூடிய ஒரு முறையாக இருந்துச்சு. ஏன்னா மற்ற எந்த விதமான மதுபானத்தை தயாரிக்கிறதா இருந்தாலும் ஒளிச்சு வச்சு தயாரிச்சிட முடியும். ஆனால் கல்லை மட்டும் அப்படி செய்ய முடியாது. பனங்கல்லாக இருந்தாலும் தென்னங்கல்லாக இருந்தாலும் மரத்தில் கட்டி தான் வைக்கணும். கட்டுறதை வந்து ஈஸியாக பார்த்துடலாம். பானை அங்கே தொங்குதுன்னாலே அவங்க கல் தயாரிக்கிறதுக்காக தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செஞ்சிடலாம். வரி வசூலிக்கிறது ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுடைய நாட்டு மதுபானங்களை இங்கே கொண்டு வரும்போது தான் அதை விற்கிறதுக்கு கல் வந்து ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்கு. அதுக்காக அதை தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் மது அருந்துறதுங்கிறது பெரிய அளவுக்கு வாழ்வாதாரங்களை பாதிக்குது அப்படிங்கிறதுக்கான அடிப்படையில் மகாத்மா காந்தி அவர்கள் மது போதைக்கு அடிமையாவதைக்கு எதிர்த்து பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறார். அதுதான் தமிழ்நாட்டில் கல் உண்ணாமை அப்படிங்கிற ஒரு போராட்டமாக உருமாறுது. இதில் கல் உண்ணாமைன்னு சொல்லும்போது வெறும் கல் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கக்கூடாது, அந்த சமயத்தில் இருந்த எல்லா மதுபானங்களையும் புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த போராட்டத்துடைய அடிப்படையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி TASMAC தெருவுக்கு தெரு இருக்கோ அது மாதிரி கள்ளுக்கடைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. கல் சாப்பிட்றது தான் ஒரே போதைப் பொருளாக அதிகமான அளவுக்கு மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இது கல் உண்ணாமை போராட்டமாக உருவாச்சு. இந்த கல் உண்ணாமை போராட்டம் தொடங்குனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. ஆங்கிலேயர்கள் கல் அப்படிங்கிறத அவங்களுக்கு சாதகமான ஒன்றா பயன்படுத்தியிருக்காங்க. எங்கன்னா ரப்பர் பிளான்டேஷன்ஸில் மலேசியாவிலையும் இந்தியாவிலையும் கல் அப்படிங்கிறத தமிழர்கள் அதிகமாக பருகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சம்பளமாக கொடுத்து ரப்பர் பிளான்டேஷனில் அவங்கள வந்து வேலை வாங்கினாங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா ஓபியம் அப்படிங்கிறத கொடுத்து வந்து வேலை வாங்கினாங்க. இந்த கல்லுங்கிறத அதிகமாக கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்து அதிகமாக வேலை வாங்கணும்னு ஆங்கிலேயர்கள் முயற்சி செஞ்சப்போ இந்த கல் அதிகமாக பருகி அந்த உழைப்பாளர்களுடைய உடல் நலம் அப்படிங்கிறது மோசமாகுது. இந்த செய்திகள் அப்படிங்கிறது காங்கிரஸ் தலைவர்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறதும் அந்த சமயத்தில் வருது. அது என்னென்னா, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்ட நாடுகளில் மது போதைக்கு மட்டுமே உழைக்கும் மக்கள் கிட்டத்தட்ட அவங்களுடைய உழைப்பிலிருந்து வரக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட பணத்தை வந்து செலவு பண்ணுறாங்க. அப்போவே $3 லட்சம் அளவுக்கான செலவுகள் அப்படிங்கிறது இந்த மதுவிழால மட்டுமே ஏற்படுது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இதன் அடிப்படையில் மது அப்படிங்கிறத மொத்தமாக தடை செய்யணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம்ங்கிறது இந்தியா முழுக்க முன்னெடுக்கப்படுது. அதில் முதன்மையான ஒரு மாநிலமாக இருந்தது எதுனா மதராஸ் சமஸ்தானம். வி. ஸ்ரீனிவாசர் அதற்கான முன்னெடுப்பை முதல்ல பெரிய அளவுக்கு தொடங்குறார். அதை அதிகாரப்பூர்வமாக பெரிய அளவுக்கு கொண்டு வந்தது யாருன்னா ராஜாஜி. இந்தியாவிலேயே மதுவை முழுமையாக தடை செய்த ஒரு மாகாணமாக மதராஸ் சமஸ்தானம் அப்படிங்கிறது உருவெடுக்குது. அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப் போர் காலகட்டம்ங்கிறது வருது. அந்த சமயத்தில் மது விலக்கு விதி அப்படிங்கிறது காற்றில் விடப்படுது. அதுக்கப்புறமா ஓமந்தூரார் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வராரு. மதராஸ் சமஸ்தானத்துடைய ஆட்சி பொறுப்புக்கு வராரு. ஓமந்தூரார் என்ன பண்ணுறாருன்னா, 1948வது வருஷம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு முழுமையான மது விலக்கு அப்படிங்கிறத மதராஸ் சமஸ்தானத்தில் கொண்டு வரார். இந்தியாவிலேயே மறுபடியும் மீண்டும் முழுமையான மதுவிலக்கு அப்படிங்கிறது அமுல்படுத்தப்பட்டது மதராஸ் சமஸ்தானத்தில் தான். அது ரொம்ப கண்டிப்போடு ஃபாலோ செய்யப்படுது. காமராஜருடைய ஆட்சி காலகட்டத்திலையும் அது வந்து ஃபாலோ செய்யப்படுது. அதுக்கப்புறமா 1971 அப்போ முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் வந்து மது விலக்கு அப்படிங்கிறத நீக்கிட்டு தமிழ்நாட்டில் மதுங்கிறது விற்பனை செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து செய்கிறார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னென்னா, மது விலக்கு அமுல்படுத்தப்பட்ட மாநிலங்களுக்கு மானியம் தர்றோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொன்னாங்க. ஆனால் அது எங்களுக்கு தரலை, அதனால் நாங்கள் அதுக்காக நாங்கள் வந்து மது விலக்கை வந்து நீக்கிறோம், மதுவை விற்பனை செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதில் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, முழுமையான ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே TASMAC பற்றின ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பேசியிருந்தோம். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்படி 71 மது விலக்கு அப்படிங்கிறத வந்து நீக்கிட்டு மது விற்பனைங்கிறது தொடங்கப்பட்டுச்சு இல்லையா? அதுக்கப்புறமா 74 மறுபடியும் மது விலக்கு அப்படிங்கிறத அமுல்படுத்துகிறாரு கருணாநிதி அவர்கள். அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி கட்டலுக்கு வருது. அப்புறம் அப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து மது விலக்குங்கிறத நீக்கிட்டு மதுவை விற்பனை செய்வோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து தரார். 1977 இந்த அறிவிப்புங்கிறது வருது. 81 தமிழ்நாடு முழுக்க மது அப்படிங்கிறது விற்பனை செய்யப்படுது. அப்படி விற்பனை செய்யப்பட்ட மது என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல் விற்பனை செய்யப்பட்டுச்சு, சாராயம் விற்பனை செய்யப்பட்டுச்சு, அதே மாதிரி வெளிநாட்டு மதுபானங்களும் விற்பனைங்கிறது செய்யப்பட்டுச்சு. 87 ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாராயமும் கல்லும் விற்பனை செய்கிறதுக்கு தடை விதிக்கிறோம், வெளிநாட்டு மதுபானங்கள் விற்பனை செய்கிறதுக்கு இங்கே அனுமதி இருக்குது அப்படிங்கிற ஒரு தடையை வந்து கொண்டு வந்தாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒன்றாவே இருக்குது. இந்த தடையை அவங்க விதிக்கிறதுக்கான காரணம் என்னவாக இருந்ததுன்னா, கல்லுங்கிறதுக்கும் சாராயம் அப்படிங்கிறதையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதில் நிறைய கலப்படம் செய்கிறாங்க, அந்த கலப்படத்தினால மக்கள் பெரிய அளவுக்கு பாதிப்படைகிறாங்க, அதனால் அதை தடை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சமீபத்தில் கூட கள்ள சாராயம் அப்படிங்கிறத சாப்பிட்டு கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் இறந்து போன சம்பவத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்படி அன்ஆர்கனைஸ்டாக சாராய உற்பத்தியோ கல்லும் இருக்குங்கிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதே சமயத்தில் ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய ஆல்கஹால் பெவரேஜஸுடைய விற்பனைங்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இவங்க கொடுத்த விளக்கமாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் 2007 ஒரு ஆர்டிஐங்கிறது ஃபைல் செய்யப்பட்டுச்சு. அந்த ஆர்டிஐயில் ஏன் வந்து நீங்கள் ஆல்கஹாலிக் பெவரேஜஸ் வந்து விற்பனை செய்கிறதுக்கு அனுமதிக்கிறீங்க, ஆனால் வந்து கல் மாதிரியான மதுபானங்களை விற்பனை செய்கிறதுக்கு தடை விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுக்கு, இந்த ஆல்கஹாலிக் பெவரேஜஸ் அப்படிங்கிறது ஒரு 8லேருந்து 9 ஃபேக்ட்ரிஸில் இருந்து தான் கொள்முதல்ங்கிறது செய்யப்படுது. அதனால் வந்து அங்கே என்ன மாதிரியான ப்ரொடக்ஷன் இருக்குது, அங்கே ஏதாவது கலப்படம் நடந்திருக்காங்கிறதெல்லாம் நம்மளால் செக் பண்ண முடியும். ஆனால் கல்லுங்கிறத பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பனை மரமும் தென்னை மரமுமே ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி விளக்கம் அளிக்கப்பட்டு கல்லுங்கிறது அதனால தான் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது விளக்கமாக கொடுக்கப்பட்டுச்சு. கல்லில் வந்து கலப்படம்ங்கிறது பண்ணுறது கிடையாது, கலப்படமே கிடையாது, அது சுத்தமான ஒரு உணவு, 7% ஆல்கஹால் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம விற்கக்கூடிய நிறைய இந்த ட்ரிங்க்கு, எனர்ஜி ட்ரிங்க் பெவரேஜஸ்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா அதில் கூட ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அனுமதிக்கிறீங்க, ஏன் கல் அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. கரெக்ட் தான், இந்த கேள்வியெல்லாம் நியாயமான ஒன்று தான். ஆனால் அந்த கேள்விக்கு டேட்டா என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்து பார்ப்போம். முதல் கேள்வி, கல் அப்படிங்கிறதுல கலப்படம் செய்யப்படுதா செய்யப்படலையா? கல் அப்படிங்கிறதுல கலப்படம் செய்யப்படுது. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேருந்தே நம்ம வந்து நிறைய இன்சிடென்ட்ஸை வந்து எடுத்து பார்க்கலாம். கல் அப்படிங்கிறதுல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 3லேருந்து 4 மணி நேரம் தான் அதோடைய போதைத்தன்மைங்கிறது இருக்கும். அதுலேயும் அந்த போதைத்தன்மைங்கிறது குறைவாக இருக்கும். இன்றைக்கி TASMACல சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கல் குடிக்கிறது வந்து பெரிய அளவுக்கு போதையை தராது. அதனால் அவங்களும் அந்த போதையை ருசிக்கணும், அந்த அளவுக்கு போதை தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போதையை இன்னும் கூட்டக்கூடிய வேலையை வந்து கல்லில் செய்வாங்க. இதுக்கு பொதுவாக பழங்காலத்து முறையில் என்ன மாதிரியான தன்மையை செய்வாங்க அப்படின்னா, அந்த போதைத்தன்மையை அதிகமாக்கிறதுக்காக இன்னும் கூடுதலான ஒரு சில பொருட்களை வந்து சேர்ப்பாங்க. உதாரணத்துக்கு பிரண்டை இருக்கு இல்லையா, அதை துண்டு துண்டாக வெட்டி கல்லில் போட்டு அதோடைய வீரியத்தை வந்து அதிகமாக்குவாங்க. இல்லைன்னா புளித்த பழங்கள் இருக்கு இல்லையா, புளிப்பு தன்மை கொண்ட பழங்களை வந்து கல்லில் சேர்த்து அதோடைய போதையை அதிகமாக்கிறதுக்கான வழக்கங்கிறது இருக்குது. கதளி வாழைப்பழங்கிறது இதில் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்திருக்கு.
இது வந்து எந்த விதமான பாதிப்பையும் பெருசாக ஏற்படுத்தாத ஒரு முறை. ஆனால் இது மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்த்தா கிடையாது. கல்லில் ரசாயன முறையில் போதைத்தன்மை அப்படிங்கிறத அதிகமாக்குறாங்க. பல இடங்களில் அதிகப்படியான கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாம் அதிகமான அளவுக்கு பயன்படுத்தி இந்த போதைத்தன்மையை வந்து அதிகமாக்குறாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கெல்லாம் வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக மயக்கத்தை உருவாக்குவாங்க இல்லையா, அந்த ரசாயனங்கள்லாம் கூட இந்த கல்லில் வந்து பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக ஒரு சிலதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா அல்ப்ராசோலாம், அதே மாதிரி டயசெபாம், குளோரோடயாசெபாக்சைடு அப்படிங்கிற மாதிரியான கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறத கல்லில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கேரளாவில் கல் விற்பனை செய்யணும்னா லைசன்ஸ் வாங்கணும். கல் விற்பனை செய்கிறவர் வந்து டாடி ஷாப் நடத்துறதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், கல்லை இறக்குறதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், ஏன் தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்குமே லைசன்ஸ் வாங்கணும். ஒவ்வொரு மரத்துக்கும் நம்பர் நோட் பண்ணி அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி தான் கல் அப்படிங்கிறத இறக்குறாங்க. அப்படி இறக்கியும் இவ்வளோ தூரம் மானிட்டர் பண்ணியுமே அங்கேயே கலப்படங்கள் நடக்குது அப்படிங்கிறத கேரள அரசு ஏற்றுக்கிட்டு தான் இருக்குது. கல்லுங்கிறத அப்படியே அதோட பியூர் ஃபார்மோட கம்மியான அளவுக்கு எடுக்கும்போது அது ஆரோக்கியமான ஒன்றா இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தேவைக்கு அதிகமான போதை தேவைப்படுது அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டு டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இதை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவங்களில் பிடிபடக்கூடியவங்க சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. அதனால தான் கல் விற்பனை அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒன்றா பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை, கல் அனுமதிக்கப்பட்ட மாநிலங்கள்லேயே இல்லை. கேரளாவில் 2014 30,000 கல் இறக்கும் தொழிலாளிகள் இருந்திருக்காங்க. ஆனால் 2023 அது 15,000 குறைஞ்சிருக்கு. கல் இறக்குபவர்கள் குறைந்தது மட்டும் இல்லாமல் கல்லுடைய கொள்ளளவும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அந்த ஸ்டடியிலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு காரணம் அப்படின்னா, ரெண்டாவது காரணங்கிறது கல் இறக்குபவர்களை சமூகத்தில் ரொம்ப குறைவான இடத்துல, மதிப்பு குறைந்த இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது இருக்குது. அதனால கல் இறக்கும் தொழிலை விட்டுட்டு அவங்க வேறு தொழில்களுக்கு மாறுறாங்க. இதில் இன்னொரு சிக்கல் வந்து என்னென்னா, இப்படி கல் இறக்குபவர்கள் சமூகம் சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்காங்க. கல்லை இறக்கணும்னு புதுசாக வரவங்க யாராவது முயற்சி செஞ்சால் அவங்க வந்து அதுக்கு தடை சொல்கிறாங்க. எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் கல் இறக்கணும், வேறு யாரும் கல்லை இறக்க விட மாட்டோம் அப்படிங்கிறது அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்குது. இதனால் பணம் ஏறுவது, கல் இறக்குவதெல்லாம் ஒரு பொதுவான தொழிலாக மாறாமல் அது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போய் முடங்குது. அதுக்கப்புறமா எங்களுக்கான சரியான அங்கீகாரம் அங்கே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அவங்க வேறு தொழில்களுக்கு மாறதுனால கல்லுங்கிறத இறக்குறதும் கம்மியாயிடுது. ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் கல் இறக்கணுங்கிற ஒரு போராட்டம் நடக்குது. அப்போ அந்த போராட்டம் அவசியமற்றது தானே, கல்லுலேயும் கலப்படம் நடக்குது, எதுக்கு அந்த போராட்டம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கல் இறக்கக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறது கல்லுங்கிற ஒரு மதுபானம் வேணும் அப்படிங்கிறதுக்கான போராட்டம் இல்லை. அங்கே தான் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோம். கல் அப்படிங்கிறது பனை தொழிலில் ஒரு பங்கு. கல் அப்படிங்கிறத இறக்கணுங்கிற போராட்டம்ங்கிறது பனை சார்ந்த தொழிலை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான பிரச்சனை அதிகமாக நடக்குது அப்படின்னா, பதநீர் இறக்கிறதுக்காக பானையை கட்டி வச்சா கூட நீ கல் இறக்கிறதுக்காக தான் பானையை கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லி பொய் வழக்குகள் போட்டு பனையேறும் தொழிலாளர்கள் வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. அதனால் இந்த தலைவலியே வேணான்னு சொல்லி பனையேறும் தொழிலை விட்டுட்டு வேறு தொழில்களுக்கு வந்து அந்த தொழிலாளர்கள் மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் சிக்கல். இப்போ பதநீர் அப்படிங்கிறது கல்லை தயாரிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, பதநீராக இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, பதநீரில் இருந்து தான் கருப்பட்டி அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது. அந்த முக்கியமான விளைபொருள் வேணும் அப்படின்னா பனை மரங்கள் வேணும். பனை மரங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற தொழில்கள் அப்படிங்கிறது வளரும். பனை சார்ந்த ஒரு பொருளாதாரங்கிறது மறுபடியும் மீட்டெடுக்கப்படும். அதற்கு எது பெரிய அளவுக்கு தடையாக இருக்குது அப்படின்னா கல் அப்படிங்கிறது தடையாக இருக்குது. கல்லை இறக்குறாங்க, அதனால தான் பனைமரம் வச்சுருக்காங்கங்கிற ஒரு பிரச்சனை உருவாகுது. அப்படிங்கிறதால தான் கல்லுங்கிறத ஒரு உரிமையாக தாங்க, அதுக்கு தடை சொல்லாதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு போராட்டமாக முன்னெடுக்கப்படுது. ஆனால் கல்லுங்கிறதுக்கு அனுமதி தந்தோம் அப்படின்னா இந்த கலப்படம் வருமே, அதனால் உயிர் சேதம் ஏற்படுமே, கள்ளசாராய சாவுகள் மாதிரி கல் சாப்பிட்டு மரணங்கள் நிகழுமே, அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றதுனால தான் அதுக்கு ரொம்ப யோசனையோடு இருக்காங்க அரசு. அதை தாண்டி பல அரசியல் காரணங்களும் கண்டிப்பாக இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் கல்லில் செய்யப்படக்கூடிய கலப்படத்தை குறைத்து அதை சரியாக மானிட்டர் பண்ணி சரியான பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான வழிமுறைகளை யோசித்து செயல்முறைப்படுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா கல்லும் சரி பனையும் சரி தமிழர்களுடைய அடையாளம். அதை எந்த ஒரு காலத்திலையும் எக்காரணத்துக்காகவும் நாம் விட்டுறக்கூடாது. சரி, ஓகே பிகே பஸ், கல் பற்றின முழுமையான வரலாறுங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இந்த ஹிஸ்ட்ரி நிறைய பேருக்கு போய் சேரணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் செய்யப்படணும். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.